ஹாய் கைஸ், இப்போ இந்த வார சந்தைக்கான ரேட்டை நான் சொல்ல போகிறேன். இந்த வார சந்தை எங்கள் ஊரில் வெள்ளிக்கிழமை போய் வாங்கிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், அவரைக்காய் 20 ரூபா. இப்போ பாருங்கள், பாகற்காய் 20 ரூபா, முள்ளங்கி 20 ரூபா, பச்சை மிளகாய் 20 ரூபா, வெண்டைக்காய் 20 ரூபா, சேப்பங்காய் 20 ரூபா, கத்திரிக்காய் 30 ரூபா, கேரட் மட்டும் 40 ரூபா, பீட்ரூட்டும் 40 ரூபா, இஞ்சி பாருங்கள் அரை கிலோ 100 ரூபா, 100 ரூபா, உருளைக்கிழங்கு 40 ரூபா, புடலங்காய் 20 ரூபா, வாழைக்காய் ஒரு காய் 5 ரூபா, 4 காய் 20 ரூபா, சொரக்காயும் ஒரு காய் 10 ரூபா, 2 காய் 20 ரூபா, காலிஃப்ளவர் 25 ரூபா ஒன்று. நாங்கள் உடச்சி வச்சுட்டோம், எங்கள் பேரன் அது உடஞ்சிட்ருக்கு. வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. பாருங்கள், சிறு வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். நாங்கள் எப்பவுமே இந்த சின்ன வெங்காயம் தான் வாங்குவோம். 5 கிலோ 100 ரூபா. தக்காளி 5 கிலோ 100 ரூபா. இது அப்படியே கட்டியே விற்பாங்க, அதனால் இது அப்படியே வாங்கின்னு வந்துட்டோம். கொத்தமல்லி புதினா வந்து 20 ரூபாய்க்கு அப்படியே கொடுத்தாங்க. அது பாருங்கள், பிச்சு வச்சுருக்கோம். இந்த புளிச்சக்கீரைன்னு வாங்கல, இந்த புளிச்சக்கீரை 10 ரூபா கீரை. இது இன்னும் க்ளீன் பண்ணல, க்ளீன் பண்ண போகிறேன். 10 ரூபாய் இது வாங்கிட்டு வந்தோம். மல்லிப்பூ ரேட்டாக இருக்குது, தண்ணி இல்லாததுனால 50 ரூபா இந்த பூ. 50 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். மல்லி அரும்பு இது கட்டணும். இதுக்கப்புறம் தான் நாங்கள் எங்கள் ஊர் சந்தையில் இன்றைக்கோட ரேட்டு இதுதான். எப்படி இருக்குது எங்கள் ஊர் சந்தையில்? நல்லா இருக்கா, சீப்பாக இருக்கா, எப்படி இருக்குன்றது எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் வார வாரம் சந்தையில் வாங்கிப்போம் காய். ஒரு ஒரு நாளில் கம்மியாக இருக்கும், ஒரு ஒரு நேரத்தில் ரேட்டாக இருக்கும். ஆனால் இந்த வாரம் இந்த ரேட்டு தான் நாங்கள் இப்போ வாங்கிட்டு வந்திருக்கோம். மொத்த காயோட ரேட்டு இதுதான். பாருங்கள், நல்லா இருக்கா பாருங்கள். இதேமாரி உங்கள் ஊர் சந்தையிலே நீங்கள் கம்மியாக கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி இதேமாரி சமையல் சேர்த்து வச்சு வாங்கி சமையல் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்றது சொல்லுங்கள். இதாங்க எங்கள் ஊர் சந்தை. இது நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்குதா பாருங்கள். நீங்களும் இதேமாரி வாங்கி வாரத்துக்கு வச்சுக்கோங்க. நாங்கள் 10 நாளைக்கு ஒரு முறை தான் வாங்குவோம், 10 நாளைக்கு வச்சுப்போம். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.